வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம், அதாவது யூடிஆர் காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் தற்போது நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிழை திருத்தம் செய்யணும் அப்படின்னா அதை வந்து எப்படி செய்வது, அதே மாதிரி யூடிஆர் காலகட்டத்தில் வழங்கப்பட்ட பட்டா வந்து மோசடியாக மூன்றாவது நபர் பேரில் வந்து வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த பட்டா வந்து தற்போது எப்படி ரத்து செய்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, அந்த ஆவணங்களை வந்து எப்படி எங்கே எடுப்பது, இந்த பிழை திருத்தமாக இருக்கட்டும் அல்லது மோசடியாக வழங்கப்பட்ட பட்டா வந்து ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் வந்து தற்போது எந்த வருவாய்த்துறை அதிகாரிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அப்படி வழங்கப்பட்ட அந்த அதிகாரிக்கு வந்து எப்படி புகார் மனு கொடுப்பது, ஒருவேளை அந்த அதிகாரி வந்து நமது புகார் மனு மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அதை எதிர்த்து எப்படி மேல்முறையீடு செய்வது, இது தொடர்பாக பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லக்கூடிய யூடிஆர், அதாவது அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி ஸ்கீம் என்று ஒரு சர்வே முறையை வந்து கொண்டு வந்தாங்க. எதற்காக இந்த ஒரு சர்வே முறையை வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நத்தம் அல்லாத நிலங்கள் யார் யாரிடம் எவ்வளவு தற்போது அனுபவத்தில் இருக்கிறது, அதே போல் நத்தம் அல்லாத நிலங்கள் யார் யாரிடம் உரிய ஆவணத்தின் அடிப்படையில் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக அனலைஸ் பண்ணி அந்த உரிய நபருக்கு வந்து பட்டா வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த யூடிஆர் சிஸ்டத்தை வந்து அன்றைக்கு கொண்டு வந்தாங்க. இப்படி யூடிஆர் காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த யூடிஆர் பட்டாவில் வந்து அதிக தவறுகள் நடந்திருந்தது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த யூடிஆர் பட்டாவை பொறுத்தவரை அந்த நிலத்துடைய உரிமையாளர் பெயர் மற்றும் அந்த நிலத்துடைய அளவுகள் அனைத்தும் தவறுதலாக பட்டா வழங்கப்பட்டது. கூட்டுப்பட்டாவில் இருந்த ஒரு நிலத்துடைய உரிமையாளருக்கு தனிப்பட்டாவாக வழங்கப்பட்டது. தனிப்பட்டாவாக இருந்த ஒரு நிலத்துடைய உரிமையாளருக்கு கூட்டுப்பட்டாவாக வழங்கப்பட்டது. அதாவது சம்பந்தமில்லாத மூன்றாவது நபருடைய பேரை வந்து இந்த பட்டாவில் வந்து சேர்த்தது, சேர்க்க வேண்டிய நபருடைய பேரை வந்து நீக்கியது. இது எல்லாமே இந்த யூடிஆருடைய சர்வேல தான் நடந்தது. அதே மாதிரி சொந்த நிலம் இல்லாத நபர்களுக்கு வந்து பட்டா வழங்கியது. அனைத்து ஆவணங்களும் இருந்தும் அவர்களுக்கு வந்து பட்டா வழங்க மறுக்கப்பட்டது. அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கிட்ட வந்து நிலங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பட்டா வழங்க மறுக்கப்பட்டது. எந்த ஒரு அனுபவமே இல்லாத நபர்களுக்கு வந்து பட்டா வழங்கியது. இந்த மாதிரி ஏகப்பட்ட தவறுகள் வந்து இந்த யூடிஆருடைய சர்வேல தான் நடந்தது. அதனால தான் மக்கள் இன்னைக்கு வந்து நீதிமன்றங்களை நாடக்கூடிய ஒரு அவல நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இது எல்லாமே இந்த யூடிஆர் காலகட்டத்தில் வந்து ஒழுங்காக சர்வே பண்ணி யார் யாரிடம் எவ்வளவு நிலங்கள் இருக்குது, அந்த நிலத்துக்கு உரிய ஆவணமோ அல்லது அனுபவமோ இருக்குது, அதற்கு ஏற்ப அவர்கள் வந்து பட்டா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி வந்திருக்காது. அதனால தான் இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த யூடிஆர் பட்டாவில் வந்து இருக்குது. உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த யூடிஆர் பட்டாவில் இது போன்ற தவறுகள் ஏதாவது இருந்து அந்த தவறுகளை வந்து சரி செய்யணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னா, அதாவது யூடிஆருக்கு முந்தைய ஆவணமான ஆர்எஸ்ஆருடைய பதிவேடுகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அது எங்கே கிடைக்கும், எப்படி பெறணும்னு சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்துக்குங்க. அதே போல் எஸ்எல்ஆர் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அது வந்து எங்கே கிடைக்கும், எப்படி பெறணும் அப்படிங்கிறத வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்குங்க. அதே போல் இந்த நில உடைமை பதிவு மேம்பாடு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உயில் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், தான செட்டில்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், கிரயம் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், அது தொடர்பான வில்லங்க சான்றுகள், அதுபோல் இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கப்பட்ட ஏதாவது பட்டா, சிட்டா, அடங்கல் இது போன்ற ஆவணங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு யூடிஆரில் நடந்த தவறுகளை வந்து நீங்கள் எளிதாக சரி செய்து கொள்ள முடியும். அதாவது இந்த யூடிஆருக்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும், யூடிஆருக்கு பிறகு என்னென்ன ஆவணங்கள்லாம் ஒரு தவறுகளை வந்து சரி செய்வதற்கு தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். அதனால் நீங்கள் யூடிஆருக்கு முன்னாடி உங்களுடைய நிலம் வந்து பிறருக்கு போயிருக்கு அல்லது அதில் வந்து ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னா அந்த தவறை சரி செய்யணும் அப்படின்னா எஸ்எல்ஆர் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை வந்து நீங்கள் எடுத்து பார்க்கணும். எஸ்எல்ஆருக்கு முன்னாடி த இருக்கக்கூடிய ஆவணம் வந்து ஆர்எஸ்ஆர், அது தொடர்பான ஆவணங்களை வந்து எடுத்து பார்க்கணும். அடுத்து யூடிஆர் காலகட்டத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து அந்த நிலத்துக்கான உரிய ஆவணம் வந்து என்ன இருந்துச்சோ அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அதை எல்லாத்தையும் உங்கள் பேருக்கு வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். அதாவது யூடிஆர் காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு திருத்தம் செய்யணும் அல்லது அந்த பட்டா வந்து ரத்து செய்யணும் அப்படின்னா அந்த முழு அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மந்தப்பட்ட மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மட்டும்தான் அந்த யூடிஆர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்குது. அதனால் அவர்கிட்ட மட்டும்தான் நீங்கள் இது தொடர்பான புகார் மனுக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யூடிஆர் பட்டாவில் வந்து ஒரு பெயர் சேர்க்கணும் அல்லது நீக்கணும், பெயரில் வந்து ஒரு திருத்தம் செய்யணும் அல்லது அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துடைய அளவுகளை வந்து சரி செய்யணும், அல்லது உங்களுக்கு பதிலாக வேறு நபருக்கு பட்டா வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அதற்கான உரிய ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இதை எல்லாத்தையும் நீங்கள் யாரிடம் புகார் மனுவாக கொடுக்கணும் அப்படின்னா தற்போது அந்த நிலம் இருக்கக்கூடிய அந்த எல்கைக்குட்பட்ட சம்மந்தப்பட்ட மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட மட்டும்தான் அந்த புகாரை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். அதாவது இந்த யூடிஆர் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை வந்து திருத்தவோ அல்லது அதை வந்து மாற்றி அமைக்கவோ அல்லது ஏற்கனவே வழங்கப்பட்ட பட்டா வந்து ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர் மட்டும்தான் இந்த யூடிஆர் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை வந்து மாற்றி அமைக்க முடியும். அதனால உங்கள்கிட்ட வந்து உரிய ஆவணங்கள், அதாவது யூடிஆருக்கு முந்தைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுக்கு முந்தைய ஆவணங்கள் அனைத்தும் உங்கள்கிட்ட சரியாக இருக்குது. ஆனால் யூடிஆரில் வழங்கப்பட்ட பட்டாவில் மட்டும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த உரிய ஆவணங்களை இவர்கிட்ட கொடுத்து அதற்கான பரிகாரங்களை வந்து இந்த மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட வந்து நீங்கள் பெற முடியும். பொதுவாக இந்த வீடியோ பொறுத்தவரை நம்ம எல்லோரும் சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த யூடிஆருக்கு முந்தைய ஆவணம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் உங்கள் பெயரில் இருக்குது. அதே போல் தற்போது அந்த நிலம் வந்து உங்களுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான உரிய பரிகாரத்தை வந்து இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். ஒருவேளை இந்த யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்கள் அனைத்தும் உங்கள் பேரில் இருக்குது, ஆனால் தற்போது அந்த நிலம் வந்து வேறு நபருடைய அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நீங்கள் இதற்கான பரிகாரத்தை வந்து உரிமையல் நீதிமன்றத்தை நாடி தான் அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.